எப்பவும் போல் முட்டி போட்டுக்கணும். கையால் முதல்ல முட்டியை போட்டு கையால் அளந்து அப்படி எந்திக்கணும். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், வலச்சுழல். 1 2 3 இந்த மாதிரி. இதில் வந்து கால் வந்து இப்படி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், கால், நம்ம கால் விரல் வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் ஊனி இருக்கணும். இங்கே பாருங்கள், முதல்ல முட்டி போடுறோம், அளக்கிறோம், இப்படி பண்ணிக்கிறோம். எவ்வளோ முடியுமோ பின்னாடி நல்லா போகணும், இப்படி போகணும். இப்போ வலச்சுழல், எவ்வளவு முன்னே போக முடியுமோ போகணும். 1 2 3 4. ரெடி. எல்லாரும் முட்டியை போட்டு முட்டி போடுங்க, முட்டி போட்டுக்கோங்க, முட்டி போட்டுக்கோங்க. கையை வச்சு அளங்க, கையை வச்சு அளந்துக்கோங்க. ரெடி ரெடி. எவ்வளோ முடியுமோ பின்னாடி உட்காருங்க பார்ப்போம். பின்னாடி உட்காருங்க, பின்னாடி உட்காந்துக்கோங்க நல்லா. ரெடி. வலச்சுழல், நல்லா லெஃப்ட் சைடு போகணும், நல்லா முன்ன போகணும், நல்லா ரைட் சைடு, அப்புறம் பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, opposite. 1 2 3 4 5 6 7 8 9 10. மறுபடியும் வலம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெடி. இப்போ இங்கே பாருங்க, நல்லா கீழே குனியணும்,
மேலே.
கீழே குனியணும்,
மேலே.
கீழே குனியணும்,
மேலே.
இந்த கீழே குனியும் போது நாடி வந்து மார்பை தொடணும்.
மேலே பார்க்கும்போது நம்ம பிடரி முதுக தொடணும். ரெடி ரெடி.
நாடியும் நாடி மார்பை தொடட்டும். ரெடி.
சோ
ஹம்
so
ஹம்.
So
3
so
4
so
5
so
6
so
7
so
8
so
9
so
10.
So.
Relax.